ஒரு பனி மலை இருக்குல்லங்க, அதுல மேலே ஒரு சின்ன உருண்டையை உருட்டி பனியை போட்டோம்னா அது வரும்போது சேர்த்துக்கிட்டே வருமா, கீழே வரும்போது அது ஒரு பெரிய மலை மாதிரி பெருசா போயிடும். அது உளுந்து ஆள் செத்து போறதும் உண்டு. ஐஸ் பாலா அந்த காலத்துல இருந்தது, இப்ப அப்படி இல்லை. இடையில இடையில தெரிஞ்சு போகுது. கொன்னது முதல்ல கொன்னது ராமன், அப்புறம் கொன்னது கிருஷ்ணன், அப்புறம் கொன்னது நம்ம ராமசாமி, அப்படி வந்துருது. ஒண்ணு ஒன்னா வந்ததுனால பெரிய காவியங்கள் இப்போ உருவாகவில்லை, உருவாகிற வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாருமா. என்ன நீங்க மட்டும்தான் புஸ்தகம் படிப்பீங்களா? நாங்க நாங்க படிக்க மாட்டோமா? அவங்க ஆச்சரியப்பட்டாங்களா, இதெல்லாம் எப்படி இந்த ஆள் படிச்சான் அப்படின்ட்டு. ஆச்சரியப்பட்டேன்னு சொல்றீங்களே, இல்லம்மா, அந்த மாதிரி பெரிய பெரிய காவியங்கள்லாம் உருவாகவில்லை இன்னைக்கு. அப்படின்னா என்ன காரணம்னா, நிறைய சார் சிலப்பதிகாரத்தில் பாண்டியன் நெடுஞ்செழியன் செத்து போயிட்டான். கண்ணகி வழக்குரைச்சா யானோ அரசன் யானே கல்வன்னு சொல்லி நான் தப்பா தீர்ப்பளிச்சிட்டேன்னு சொல்லி உளுந்து செத்து போயிட்டான். இவ பதினாலு நாள் நடக்கிறான். நடந்து ஒரு வேங்கை மரத்தடியில நின்று தெய்வ போயிடுறா, சொற்களத்துக்கு போயிடுறான்னு வச்சுங்களேன். அது கதை முடிஞ்சு போச்சு. இந்த செய்தி ஒரு ராஜா செத்து போயிருக்கான் பாருங்க, யாரோ ஒரு ஆள் இல்லை, ஒரு மன்னனே இறந்து போயிட்டான். இந்த செய்தி சேரன் செங்குட்டுவனுக்கு போய் சேர்றதுக்கு புதுசா ஒருத்தன் சொல்றான், ஒரு வேடன் சொல்றான், இந்த மரத்தடியில தான் வந்து வந்து நின்னா அப்படின்னா. அப்புறம் பக்கத்துல இருந்த சீத்தலை சாத்தனார் இந்த கதையெல்லாம் சொல்றார். ஐயையோ அப்படியா, பாண்டிய நெடுஞ்செழியன் இறந்தா போயிட்டான் அப்படிங்கிறான். ஒரு மன்னன் இறந்த செய்தி இன்னொரு மன்னனுக்கு தெரியறதுக்கு பதினாலு நாள் ஆச்சு. எப்போ? சிலப்பதிகார காலத்துல. லால் பகதூர் சாஸ்திரி ரஷ்யாவில் இறந்து போயிட்டார். ராத்திரி இறந்து போயிட்டார். அப்படியே காலம் நமக்கு தெரியுது. காலம் எவ்வளவு முன்னேறி இருக்கு, எவ்வளவு சீக்கிரம் நமக்கு செய்தி வந்து கிடைக்குது, எல்லாம் கிடைக்குது. ஐன்ஸ்டீன் தான் முதல் மனிதன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஐன்ஸ்டீன் தான் உலகத்திலேயே புகழ்பெற்ற மனிதன். ரெண்டாவது தான் மகாத்மா காந்தி. ஆனா மகாத்மா காந்தியை பத்தி ஐன்ஸ்டீன் என்ன சொல்றாரு தெரியுமா?
இன்னும் ஒரு நூறு வருஷம் இரநூறு வருஷம் போயிட்டுதுன்னா காந்தின்னு ஒரு ஆள் இருந்தார், அவர் இதெல்லாம் செஞ்சாரு அப்படின்னு சொன்னா எவனும் நம்ப மாட்டான். ஏன்னா கேட்டா நம்ப முடியாத செய்தியெல்லாம் இவர் செஞ்சிருக்கார். நாம சொல்றோம், நிறைய பேர் என்னென்னமோ செய்தியெல்லாம் சொல்றோம். வாழ்க்கையில நிறைய அனுபவங்கள் நமக்கு. இப்ப ரெண்டு பேருமே வாழ்க்கையில ஏற்படுகிற நல்ல அனுபவங்களை பற்றி சொன்னார். நான் நாகூர்ல இருந்தேன். ஒரு நாள் காலையில ஒரு ஒன்பது மணி இருக்கும். எங்க வீட்டு வாசல்ல ஒரு கார் வந்து நின்றுட்டு, நல்ல கார் நின்றுட்டு, அந்த டிரைவர் இறங்கி என்னென்னமோ பார்க்குறார். அது ஒன்றும் நகர்ற மாதிரி இல்லை. அதில் வந்தவர் ஒரு பெரிய பணக்காரர், முத்துப்பேட்டையில் அவர் ஒரு பெரிய பணக்காரர். எங்கள் அண்ணனுக்கு அவர் ரொம்ப பழக்கமானவர். எங்கள் அண்ணன் வெளியில் வந்தவர் அவரை பார்த்துட்டார். அண்ணன் எங்கே நீங்கள் எங்கே நிற்கிறீங்க? சிங்காரவேலு கார் நின்று போயிட்டு, நல்ல மெக்கானிக்கல் மெக்கானிசம்லாம் தெரிஞ்சவர் தான் இந்த டிரைவரு. என்னென்னமோ பண்ணுறாரு, கிளம்ப மாட்டேங்குது, ஸ்டார்ட் ஆகும் அப்படியே நவரவே மாட்டேங்குது அப்படின்னு. எங்கள் வீட்டுக்கு ஒரு நாலு கட்டடம் தள்ளி அந்தாண்ட ஒரு இடத்துல ரொம்ப பெரிய மெக்கானிக் ஒருத்தர், யூசுப்னு மெக்கானிக் ஒருத்தர் இருக்கார். எங்கள் அண்ணன் சொன்னார், இந்த இருக்கார் ஒருத்தர், நான் அழைச்சிட்டு வந்து பார்க்குறேன். அவர் வந்தார். என்னங்க என்னார்? வந்துக்கிட்டே இருந்துச்சிங்க நின்றுட்டு, எது பண்ணியும் நவர மாட்டேங்குது, அது என்னன்னு பாருங்க. அவர் அந்த பேனட்டை திறந்து அப்படி பார்த்தார். பக்கத்தில் நின்ன பையன்கிட்ட போய் என்ன ஆறாம் நம்பர் சுத்தியல் எடுத்துட்டு வாடான்னார். அந்த சுத்தியலுக்கு ஒரு நம்பர் இருக்கு, அந்த அந்த வெயிட்டு எந்த வெயிட்டு உள்ளதுங்கிறதுக்கு அது சொல்கிறார். அவன் அதை போய் எடுத்துகிட்டு வந்தான். அவர் ஒரு இடத்துல போய் ஒரு தட்டு தட்டினார். இப்போ ஸ்டார்ட் பண்ணுன்னார். ஸ்டார்ட் ஆகிட்டு. எல்லாருக்கும் ஆச்சரியம், என்னென்னமோ பண்ணான், அதை விட்டு பிறப்புனா ஒன்றும் இல்லை. இவர் வந்து ஒரு சுத்தியில் எடுத்துகிட்டு வந்து ஒரே ஒரு தட்டு தட்டினார், ஸ்டார்ட் ஆகிட்டு. இதுக்கு எல்லாருக்கும் ஆச்சரியமாக போச்சு. ரொம்ப நல்லது செஞ்சீங்க, சரி உங்களுக்கு எவ்வளவு வேணும்னு கேட்டார். அந்த பணக்காரர் அவரை கேட்டார், உனக்கு எவ்வளவு வேணும்னார்.
நான் சொல்கிறது இது நடந்தது ஐம்பது வருஷத்துக்கு முந்தி. அப்போ அவர் நூறுரூவா கேட்டார். நூறுரூவா அப்போ ரொம்ப பெரிய தொகை. இவர் செஞ்சது ஒரே ஒரு தட்டு தான். நூறுரூவா கேட்குறார். அந்த பணக்காரர் கேட்டார், இதை ஒரு தட்டு தட்டினேன் அதுக்கு நூறுரூவாயான்னார். அதுக்கு யூசுப் கேட்டார், ஏன் அதை நீ தட்டியிருக்கலாம்ல, ஏன் என்ன கூப்பிட்டு தட்ட சொன்ன? டேய், இப்போ தட்டினதுக்கு இல்லைப்பா நூறுரூவா, இங்கே தட்டினா இது ஸ்டார்ட் ஆகும்னு தெரிஞ்சு வச்சிருக்கேன் பார், அதுக்கு நூறுரூவா. இது என்னுடைய அனுபவம், என்னுடைய அறிவு. இல்லை, இந்த அம்மா இப்போ போகும்போது ஒரு ஐம்பதாயிரம் ரூபா பணம் வாங்கிட்டு போவாங்க பேசுனதுக்கு. நீங்கள் கேட்கலாம், என்ன ஒரு முக்கால் மணி நேரம் நின்றுட்டு பேசுனாங்க அதுக்கு ஐம்பதாயிரம். அதுக்கு ஐம்பதாயிரம் இல்லை, இந்த சேகரித்தாங்க பாருங்க, இதுக்கு பட்ட பாடு இருக்குது பாருங்க, அதுக்கு ஐம்பதாயிரம். அம்மா நீங்கள் கூட வாங்கலாம், நான் குறைச்சி சொல்லிட்டேன்னு நான் குறைச்சி சொல்லிட்டேனேன்னு வருத்தப்படாதீங்க. இந்த பாருங்க, முருகன் சொல்கிறார், நீங்கள் சொன்னது ரொம்ப கரெக்டு, ரொம்ப குறைச்சி சொல்லிட்டீங்க, இன்னும் குறைச்சி சொல்லணும். அவர் தான் கொடுக்க போகிறவர், அவர் சொல்லிட்டார். அவர் தாங்க இந்த பப்பாசியினுடைய செயலாளராக இருந்து இந்த புத்தக திருவிழாவை அருமையாக நடத்துகிற மனுஷன். அவர் சொன்னார், இதை தட்டினதுக்கு அல்ல காசு தான் ஆண்டவன் உனக்கு இந்த தண்டனையை கொடுத்துருக்கான், ஓ பொண்டாட்டியை பலி கொடுத்துட்ட பாருன்னு எழுது. இப்போ பாரதி என்ன எழுதுறான் தெரியுமா? இந்தியா பத்திரிகையில் அந்த அமிர்த பஜாரில் வந்த செய்தியை எடுத்து எழுதி, அமிர்த பஜார் செய்தது பேடித்தனம்ங்கிறான். பேடித்தனம். நம்ம எதிரியாகவே இருந்தாலும் அவனுக்கு ஒரு துன்பம் வரும்போது அதை பார்த்து சந்தோஷப்படுவது மனித தன்மையே இல்லை. அவனுக்கு ஒரு பெரிய துன்பம் வருது, அப்ப எனக்கு இது பண்ணில அதான் வந்துச்சுன்னு சொல்லாத, அந்த துன்பத்துக்காக கண்ணீர் விட கற்றுக்கொள், நீ உன்னிடம் மனிதத்தன்மை இருக்கிறது என்று அர்த்தம் இல்லைங்களா? மனிதத்தன்மை இருக்கா இல்லையா அப்படின்னா எதிரியை கூட மன்னிக்கிற போது தானே அது வரும் நமக்கு. நம்ம பாரதியார் வாழ்க்கையில் பார்த்தா அவர் செய்கிற பல காரியங்கள் நம்ம சாதாரண மனுஷன் செய்கிற மாதிரி இருக்காது.
இங்கேருந்து போய் எவனாவது சிங்கத்தை போய் தடவி கொடுப்பானே? ஏங்க சிங்கத்துக்கு தெரியுமா இவர் மகாகவின்னு? அதை போய் தடை கொடுக்குறாருங்க. அப்படி தடை கொடுக்கும்போது சொல்கிறாரு, நிற்கிது கொடுத்துட்டேன்னு. அந்த சாமி என்ன பண்ணுது, பக்கத்தில் இருந்த கம்பை எடுத்து லொட்டு லொட்டுன்னு நாலு அடி அடிக்குது. கொடுத்துட்டீல போய் நெல்லு போ. இவர் குடிச்சிட்டு டம்ளரை கீழே வச்சார். இங்கே வா, நாலு அடி அடித்தார். வச்சுட்டார்ல டம்ளரை, உள்ளே எடுத்துகிட்டு போக வேண்டாம், குரங்கு எடுத்துகிட்டு போகுது. ஒவ்வொரு எல்லா வேலையும் செய்யுது. ஆனால் இந்த ஆள் அடித்து அடித்து வேலை வாங்குறான். இந்த வந்த சாமிக்கு ஆத்திரமா போயிட்டு, நல்ல குரங்கா இருக்கு, அதை ஏன் இந்த ஆள் போட்டு அடிக்கிறான்? நல்ல குரங்கு சொன்ன வேலையெல்லாம் செய்து அதை போய் அடிக்கிறானே அப்படின்ட்டு வருத்தம். இதுக்கடையில் அந்த சாமி நிஷ்டைக்கு போயிட்டு அப்படியே இருந்தது, அப்படியே வாங்கிட்டு. இப்போ இந்த சாமி வந்த சாமி என்ன பண்ணிச்சு, அந்த குரங்கை கூப்பிட்டுச்சுங்க, இங்கே வா அப்படின்ட்டு. பாவம் அந்த சாமி அடிச்சு விட்டாரேன்னு இப்படி தடவி கொடுத்தார். எதுக்கு? குரங்குக்கு தடவி கொடுத்தார். அது டக்குன்னு இவர் தோளில் ஏறி உட்காந்துச்சு. காதுக்குள்ளே விரலை விட்டு இப்படி ஆட்டுச்சு. ஆ ஆ. அப்புறம் இந்த காதில் ஒரு காலை விட்டு ஆட்டுச்சு அப்படின்னா இவன் சத்தம் கேட்டு முழிச்சிட்டார். அந்த சாமி நிஷ்டை களைஞ்சி எழுஞ்சிட்டார். என்னான்னார், இங்கே அடிச்சிட்டீங்களேன்னு நான் தடவி கொடுத்தேன், இது ஏறி உட்காந்து செட்டியார் இருக்கார். அவர் ஒரு அற்புதமான வேலை செய்வாருங்க. தீபாவளி அன்னைக்கு நாமெல்லாம் நம்ம வீட்டில் யாராவது வாங்க வந்தாங்கன்னா ஒரு வடையை எடுத்து போடுவோம், ரெண்டு இட்லி எடுத்து போடுவோம், போங்க அப்படி அவங்க போயிடுவாங்க. போதும் எதையாவது கொடுத்தேன்ட்டு வாங்கிட்டு அவங்க போயிடுவான். இப்போது அவர் என்ன செய்வார்னு கேட்டிங்கன்னா, செட்டியார் வர்ற இந்த மாதிரி வாங்குறதுக்கு வர்றவங்க எல்லாரையும் உள்ளே அழைச்சிக்கிட்டு போய் கீழே உட்கார வச்சு பந்தி பாய் போட்டு அதில் உட்கார வச்சு இலை போட்டு அவங்க மனைவியை விட்டே பரிமாற சொல்லுவார். நல்ல விருந்து, வீட்டில் செஞ்சிருக்கிற இனிப்பெல்லாம் வைக்க சொல்லுவார், சாப்பாடு வடை பாயசத்தோட இவ்வளதையும் அவர் மனைவியே பரிமாறுவார். வேலைக்காரன் இருக்கான், அவன் பரிமாற மாட்டான், அவங்க மனைவியே பரிமாறுவான்.
அது முடிஞ்ச உடனே கை கழுவிட்டு வந்த உடனே ஒரு தாம்பாளத்தில் ஒரு நாலு முழ வேட்டி, ஒரு துண்டு, இதை வச்சு அஞ்சு ரூபா பணம் வச்சு கொடுப்பார். நீங்கள் போயிட்டு வாங்க, இது நடக்கும் எனக்கு தெரியும். நான் அந்த தீபாவளி அன்னைக்கு என்ன பண்ணுறேன், நான் வெளில நின்றுக்கிட்டு அங்கேருந்து வர்ற வர ஒருத்தரை கேட்டேன், ஐயா எங்கே போயிட்டு வரீங்க? செட்டியார் வீட்டுக்கு போயிட்டு வர்றேன். எப்படி? ஆ, என்ன செஞ்சார்? என்ன செஞ்சார்? உள்ளே அழைச்சிட்டு போய் சாப்பாடு போட்டார். ஆ, சாப்பாடு எப்படி இருந்துச்சியா? வடை பாயசத்தோட வச்சான். ஆ, வேற ஏதாவது வேட்டி கொடுத்தாரு, நாலு முழ வேட்டி, எட்டு முழமாக கொடுக்கக்கூடாது. இவன்லாம் ஒரு பணக்காரன்னு இருக்கான் பார்த்தீங்களா? ஆ, வேற ஏதாவது ஒரு துண்டு ஒன்று கொடுத்தாருங்க. இங்கே போத்துனா இங்கே திறக்கும், இங்கே போத்துனா இங்கே திறக்கும். ஒரு பெரிய துண்டாக அழுத்தமாக நல்லா. இவனுக்கெல்லாம் புத்தியே வராது சார். வேற எதுவும் பணங்கன்னு கொடுத்தாரா? கொண்டாரா? கொடுத்தாரு. அஞ்சு ரூபா. அஞ்சு ரூபா எதுக்கு ஆகும் இந்த காலத்தில்? பிச்சைக்கார பையன் சார் அப்படின்ட்டு போயிட்டான். யார? இந்த விருந்து போட்டு இவ்வளவு செஞ்சவரை அவன் என்ன சொல்கிறான்? பிச்சைக்கார பையன் சொல்கிறான். நான் ஒரு தாளை எடுத்து எழுதினேன், வடை பாயசத்தோடு விருந்து, மனைவியே பரிமாற, ஒரு நாலு முழ வேட்டி, ஒரு துண்டு ப்ளஸ் அஞ்சு ரூபாய் is equal to பிச்சைக்கார பயல். அப்புறம் ஒருத்தன் வந்தான். ஏன் எங்கே எங்கே இருந்து வர? தேர்ல என்ன சரி என்ன அதனுடைய பெருமையை உணரல, அதை லேசாக நினைக்கிறான். நமக்கு இப்படி செஞ்சாங்களே அப்படின்னு உதவிக்கெல்லாம் செலவாகும். சரி போலீஸில் சொல்லிடுவோம்னா அது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக செலவாகும். எதுக்கு சார் சிரிக்கிறீங்க? எனக்கு சரி ஏதோ நீங்கள் என்னமோ சிரிக்கிறீங்க, நான் என்னமோ நினச்சி சொல்கிறேன், நீங்கள் என்னமோ நினச்சி சிரிக்கிறீங்க. எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. நீங்கள் நினச்சது உங்கள்கிட்ட இருக்கட்டும், நான் நினச்சது என்கிட்ட இருக்கு.